100 கிலோ தங்கம் இருக்குது. என்னவாகும்? இந்த 100 கிலோ தங்கத்துக்கு நீங்க காசு கொடுத்து வாங்குனீங்க இல்ல. அப்ப என்ன செய்யணும்? இது என்ன செய்யறது? அழகா எடுத்துக்க, 20% கொடுத்துவிட்டு 80% எடுத்துக்க, ஹலால் சுத்தமானதா போயிடும். அதுக்குரிய ஜக்காத் அவ்வளவுதான். 20% கொடுத்து 5ல் 1 குமுசுன்னா என்னது? 5ல் 1, 5ல் 1 20%. அப்ப 20% என்ன செய்யணும்? அதுல ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதையலுக்கு சொல்றாங்க. புதையலும் அடுத்தவனுடைய பொருள் தானே. நசையில 2448வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி ஏற்கனவே அந்த Hadhees சொல்லி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு போறாங்க, ஒரு பேரிச்சம்பழம் கிடக்குது. அதை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்றாங்க? இது வந்து சதக்காவுடைய பேரிச்சம்பழம்னு டவுட் வருது, இல்லைன்னா நான் சாப்பிட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க பேரிச்சம்பழம் இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா அந்த வீட்டுல இருந்த பேரிச்சம்பழம் யாருடையது இல்ல, அவங்க பேரிச்சம்பழம் இல்ல. சதக்காவுடைய இதா இல்லாட்டி வேற யாருடைய பேரிச்சம்பழம் தான் அர்த்தம். சதக்காவுடைய பேரிச்சம்பழமா இல்லைன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அது பிறருடைய பேரிச்சம்பழம். பிறருடைய பேரிச்சம்பழமா இருந்தால் நான் தின்றுவேன். ஏன் தின்றுவேன்? அற்பம். இந்த அசா கைத்தடி கயிறு சாட்டுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மதிப்பு தானே இது. இது இல்லாம ஒருத்தன் தேடிட்டு வருவான். யார் வீட்டு பேரிச்சம்பழம் தான் சாப்பிட்டு போயிட வேண்டியானே. ஒரு பேரிச்சம்பழம் கிடக்குதுன்னா எடுத்து சாப்பிட்டுடலாம். எனக்கு என்ன ஜக்காத்த சதக்கான்னு பயந்தானே சாப்பிடாம இருக்கிறேன். கீழே கிடந்ததுங்கிற அடிப்படையில் நான் சாப்பிடாம இருக்கலன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப கீழே கிடந்து எடுத்த பொருள் வந்து சதக்காவுடையதுன்னா எங்களுக்கு பச்சை ஹராமாயிரும், ஒரு துரும்பு கூட வரக்கூடாது. கீழே கிடக்கிற பொருள் என்ற அடிப்படையில் சாப்பிடலான்னு பார்த்தா எனக்கு பயம் வருது, ஜக்காத்தா இருக்குமோ சதக்காவா இருக்குமோண்டு மத்தவங்க சாப்பிடலாம்னு சொல்லிடுறாங்க. அதுல மத்தவங்க எடுத்தா அதன் அர்த்தம் சதக்காவை சாப்பிடக்கூடாது என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு தானே சட்டம், மத்தவங்களுக்கு இல்லையில. மத்தவங்களா இருப்பார்களே ஆனால் இந்த எடுத்த பேரிச்சம்பழத்தை அவங்க சாப்பிட்டு விடலாம். கீழே கிடக்கிற பேரிச்சம்பழத்தானே இதெல்லாம் அதுல ஒடியாந்துருது. இதுல சின்ன பொருள்களுக்கு இந்த ரூல் கிடையாது. இது புகாரில 2431 2055வது Hadhees ஆக பார்க்கிறோம். பிறருடைய பொருள் என்பதுல வந்து இது விதிவிலக்காவது. சரியா? இது போக பிறர்னா யாரு அதையும் வழங்கணும்ல. பிறருடைய பொருள் நான் மட்டும்தானா? பிறர்னா யாரு? நான் மட்டுமா என் குடும்பம்லாம் சேர்ந்துக்கிறோமா? அது விளங்கணுமா இல்லையா? அப்ப பிறருடைய பொருள்ங்கிறதையும் Islam என்ன செய்து அழகா விளக்குது. எப்படி விளக்குது? நம்ம மகனுடைய ஆம்பளை பிள்ளையுடைய சொத்து இருக்குது, பாப்பா எடுத்துக்கலாம், கேட்காம எடுத்துக்கலாம். தகப்பனார் என்ன செய்யலாம்? பையனுடைய சொத்து இருக்குமே ஆனால் உன்னோட 1000 ரூபாய் கேட்கணும் தராட்டி எடுத்துட்டு போயிடலாம். தேவைக்கு என்ன செஞ்சுக்கலாம்? மகனுடைய சொத்து யாருக்கு சொந்தம்? பாப்பாவுக்கு சொந்தம். பாப்பாவுடைய சொத்தை மகனும் எடுத்துக்கலாம். Islam த்துல பிறர்ல வராது. பிறருடைய சொத்தா இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டு தான் எடுக்கணுங்கிறலாம் கிடையாது. தேவைக்கு மோகம் ஜோறு தர மாட்டேங்கிறானா கேட்காம எடுத்துக்கிற வேண்டியதுதான். பிறர் சொத்தை சாப்பிட்டான் அப்படின்னு வருமானா வராது. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க பிறர்ல சேராதவங்க. யார் யாரெல்லாம் வருவான்னு ஒரு லிஸ்டே Islam த்துல இருக்கிறது. அதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, பிள்ளைகள். பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைங்க தான். பொம்பளை பிள்ளைங்கள் வந்து அது வந்து இன்னொருத்தன் அது பெரிய பிரச்சனை, அங்கவே திட்டு வந்தாரு வையே, கிளப்பிட்டு வந்தாரு வையே, மாமனார் வீட்டுல பிரச்சனை ஆகி போயிடும். அதுதான் ரசூல் அழகா என்ன செய்யறாங்க, ஆம்பளை பிள்ளைக்கு போட்டு இதை போட்டு போடுறாங்க. பொம்பளை பிள்ளைக்கு போட்டீங்கன்னா வாழ்க்கை நரகமா போயிடும். நீ பாட்டுக்கு அப்பம் போய் பொம்பளை பிள்ளை வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டான்னு வைங்க, தின்ட்டு வந்துட்டான்னு வைங்க, அங்கிருந்து எடுத்து வந்துட்டான்னு வைங்க, அவன் மருமகங்கார திருட்டு பட்டம் கட்டி உள்ள வண்டி வச்சு விடுவான். இருக்கா இல்லையா? நம்ம பையனா இருந்தா என்ன செஞ்சுக்கலாம், அது ஒரு கணக்கு. மகளா இருந்தா அப்படி எடுக்க முடியாது, விரும்பி தந்தா தான் எடுத்துக்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வர்றார். அன்ன ரஜுலன் அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ் இன்னலி மாலன் வலதன், அல்லாஹ்வுடைய தூதரே என்கிட்ட நல்ல செல்வம் இருக்குது, அதே நேரத்தில் எனக்கும் பிள்ளை எல்லாம் இருக்குது, நானே தேவை உள்ளவனா இருக்கிறேன். ஆனா இன்ன வாலிது எகத்தாஜு மாலி, எங்க வாப்பா வந்து என் காசை கேட்டுட்டு அடிக்கடி கேட்கிறாரு, நானே புள்ள குட்டி வச்சுக்கிறேன், நான் புள்ள இல்லாம இருந்தா பரவாயில்லை, எனக்கு காசு பணம் இருந்தாலும் எனக்கு என்ன இருக்குது, புள்ள குட்டிகள் இருக்கு, நான் என் பிள்ளைய கவனிக்கணுமா இல்லையா? எங்க வாப்பா என்ன அத்தா வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா என்னுடைய பணத்தை கேட்டுட்டே இருக்காரு அடிக்கடி, இது என்ன செய்ய, நான் கொடுக்கலாமா, கொடுத்தா ஆகணுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாலுக்க லி வாலிதிக்க, நீனும் உன்னுடைய பணமும் உங்க வாப்பா உங்க தகப்பனாருக்கு தான் சொந்தம். நீனும் அவருக்கு தானே சொந்தம், உன்னுடைய பணமும் யாருக்கு தான் சொந்தம், அவருக்கு தான் சொந்தம். இன்ன அவுலாதக்கும் மின் அத்தியபி கஸ்பிக்கும், உங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்களே, நீங்க சம்பாரிச்சதுலயே உங்க பிள்ளைகள் தான் தூய்மையான சம்பாத்தியம். பிள்ளைகளை அது சம்பாத்தியம். அது பிள்ளைகளுக்கு உங்களுடைய சொத்து. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் என்னது, அது ஒரு பெரிய மதிப்புள்ள சொத்து. அது நீ சம்பாரிச்சதுல நீ பண்ண வீடு வாச சொத்து சுகத்தை விட நீ பெத்து போட்டிருக்கிற பிள்ளை இருக்க, அதான் நீ சம்பாரிச்சதுல சுத்தமானதுடா, நீ எடுத்துக்க. நீ உன் பிள்ளையும் உனக்கு சொந்தம் தான், உன் பிள்ளையுடைய காசுகள் என்னது உனக்கு ஒரு சொந்தம் தான் சொல்லிட்டாங்க. உடனே என்ன தகப்பனார் போய் மகன் வீட்டுல நுழைஞ்சு அங்க மகளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி அல்ல வேற யாருக்கு உதாரணமா கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு 10 லட்ச ரூபா சுட்டிட்டு போயிடலாமா, 5 லட்ச ரூபா கிளப்பிட்டு வந்துடலாமா, அப்படிலாம் அர்த்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குழு மின் கஸ்பி அவுலாதிக்கும், திங்கிறதுக்கு தான் எடுக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய சாப்பாட்டுல இருந்து சம்பாதிச்சு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். எதுக்கு எடுக்கலாம்? நேர போக வேண்டியது சாப்பாட்டுக்கு இல்ல, 100 ரூபாய் எடுத்து போய் சாப்பிட்டு வந்துடலாம். பிள்ளைகளுடைய காசு ஹலால் என்று சொன்னால் சாப்பிடுறதுக்கு என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கு எடுத்து சாப்பிடுறதுக்கு ஒண்ணு வேணுமா, மகன் தரமாட்டேங்கிறானா, நீங்க என்னடா தர்றது, நான் எடுத்துக்கிற வேண்டாம், எனக்கு ரைட் இருக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம், தகப்பனார் எடுக்கலாம். உங்களுடைய இளைஞர்கள் அதிகமா இருக்கு, உங்க தகப்பனார் எடுத்தா சண்டைக்கு போகக்கூடாது. உங்க தகப்பனார் வந்து உங்களுடைய இதை எடுத்தாரையானால் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய ரசூல் பர்மிஷன் கொடுத்ததுனால எடுத்தாருன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு போயிடணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, அது வந்து மறுக்க மறுத்தில மார்க்கத்தை மறுக்கிறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா மறுத்ததாயிரும். அதே நேரத்தில் ஊதாரித்தனத்துக்கு எடுத்தா சொல்லி காட்டினேன், அதுக்கு அனுமதி கிடையாது, நீ எடுத்துக்க வேணாம் நான் சொல்லல. எந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன்னு சாப்பிட தானே எடுக்க சொன்னாங்க, குழுன்னு தானே சொன்னாங்க. உங்க பிள்ளைகள் சம்பாதித்து நீங்க சாப்பிட்டுக் கொள்ளலாம். அப்ப சாப்பிட்டுக் கொள்வதற்கு எடுக்கணுமே தவிர இந்த பிள்ளைகிட்டலாம் உருட்டி அந்த பிள்ளை கொடுக்கறது இருக்கிற சண்டையை உண்டாக்கி விட்டுறது. அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பான், விரும்பி அவனை கொடுக்க சொல்லி போதனை செய்யலாம். இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யற வேலையை பெற்றோர்கள் செஞ்சிடக்கூடாது. சாப்பிடுறதுக்கு என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இது வந்து அபுதாவுதுல 3063வது ஹதீஸாகவும் 2282வது ஹதீஸாகவும் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பிள்ளைகள் வந்து தகப்பனார்ட்ட இருந்து ஸ்கூலுக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. பாப்பா வந்து இல்ல வெளியே போயிட்டாரு, பர்ஸ் எடுத்து தரத்துக்கு கட்டிட்டு வந்துட வேண்டிய பெண்ண நம்ம பாப்பாவுடைய காசு தானே. அப்படி பிள்ளைகள் வந்து தகப்பனாருடைய காசு என்ன செய்யலாம், எடுத்து அவங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி. இது சோத்துக்கு மட்டும் இல்ல, இதுல யாருன்னு கேட்டா மனைவி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னா அவங்களுடைய அத்தனை தேவைக்கு இவர் தானே பொறுப்பாளி. ஒருத்தர் வந்து தன்னுடைய மனைவியின் அத்தனை தேவைகளுக்கும் பொறுப்பாளியா இருக்கிறாரு, தன்னுடைய பிள்ளைகளுடைய அத்தனை தேவைகளுக்கும் பொறுப்பாளியா இருக்கிறாரு. அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவம் நடக்குது. அபூ சுஃபியான் அவங்களுடைய மனைவி ஹிந்தா இருக்காங்க, அவங்க வர்றாங்க. இந்த ஹிந்து வேற. இவங்க வந்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு கஞ்சனா இருக்கிறாரு. அபூ சுஃபியான் வந்து நல்ல காசு இருக்கும் போல இருக்கு, அப்ப ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணுவார் போல இருக்கு. அதை வந்து குற்றம் சுமத்துறாங்க, ஒழுங்கா செலவுக்கு தரமாட்டேங்கிறாரு, ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்ப ஹல் அலைய ஜுனாகுன், என் மீது குற்றமாகுமா, அன் ஆகுத மின் மாலிகி சிர்ரன், ரகசியமா கள்ளத்தனமா அவர்கிட்ட எடுத்துக்கிட்டா எனக்கு பாவம் வருமான்னு கேட்கிறாங்க. எடுக்க முடியும் போல இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுதி அந்தி, நீயும் எடுத்துக்க, ஓ பனூக்கி உன் பிள்ளைகளும் எடுத்துக்கிறங்க, ரெண்டையும் சேர்த்துறாங்க பாருங்க. நீ பொண்டாட்டிங்கிற முறையில் நீ எடுத்துக்க, உன் பிள்ளைகளும் எடுத்துக்கிறங்க. என்னத்தை எடுத்துக்கிறேன்னு, மா எக்ஃபீக்கி, உங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கிறங்க, பில் மாரூஃபி, நியாயமான முறையில் எடுத்துக்கிறங்க. அதுக்கான அவன் அதை விட பெரிய தேவையில் இருப்பான். அவன் வந்து கோர்ட்ல பணம் கட்டணும்னு வச்சிருப்பான், நான் பள்ளிக்கூடத்துக்கு கட்டணும் எடுத்து போய் அவனை சந்தில ஜெயிலுக்கு அனுப்ப முடியுமா? அப்ப அவருடைய தர நியாயம் என்ன அர்த்தம்? அவருடைய தேவை, பாப்பாவுடைய தேவை என்ன, புருஷனுடைய தேவை என்ன, அந்த தேவைக்கு மேல இருக்குதா, இதை எடுத்தா அவர் பெரிய பாதிப்பு வருமா, அவருடைய தகுதியை பார்க்கணும். யார்கிட்ட எடுக்க போறோமோ அந்த கணவர், அந்த தகப்பனுடைய தகுதியை பார்க்கணும். இதெல்லாம் எடுத்தா அவர் பெருசா பாதிக்காது என்று இருந்தால் அழகான வார்த்தையை போடுறாங்க, நீ எடுத்துக்கொள்ளலாம், உன் பிள்ளைகளும் எடுத்துக்கொள்ளலாம். மா எக்ஃபீக்கி, உங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கிறணும், அதுவும் பில் மாரூஃபி, நியாயமா எடுத்துக்கிறணும். அதுவும் எல்லாருக்குமா இந்த அனுமதி? கேட்டவுனே தருவான் அவனுக்கு இல்ல, கஞ்சனுக்கு தான் நல்லா வழங்கிடணும். இது யாருக்கு தான் இது? அந்த அம்மா வந்து கஞ்ச கணவனுக்கு தானே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நீங்க கேட்க கேட்க நீங்க எடுத்து கொடுத்து அவங்க ஏன் கேட்காம எடுக்கிறாங்க? எது கேட்டாலும் கொடுக்க தயாரா இருக்கிறீங்க நியாயமா? அவங்களுக்கு இல்ல, கஞ்சத்தனம் பண்றாருன்னு தான் கம்ப்ளைண்ட். கஞ்சத்தனம் பண்றவருக்கு தான் இது. நீ கேட்டவன ஒழுங்கா தந்துருவான்னு கள்ளத்தனம் பண்ணி எடுக்கிற. இந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம் என்பதே புகாரியில 2211, 2460, 5359, 5364, 5370, 7161, 7180 ஆகிய ஹதீசுகள்ல இந்த செய்திகள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. இதுபோல மற்றவர்களுடைய சொத்துக்களில் நமக்கு எதெல்லாம் ஹராமா எடுத்துக்கொள்ளலாம், பிறர் தான், அந்த பிறராக இருந்தாலும் கூட கேட்காமலே எடுத்துக்கொள்ள உரிமை படைத்தவர்கள் வேற வேற யாரெல்லாம் இருக்கிறா என்கிற விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.